Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. பாரதி கிட்ட வந்து எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக சொல்கிறாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி கிட்ட ஆதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன். உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாகணும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதியும் தமிழும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்குறப்ப, இருங்க நான் ஏதோ ஒரு விஷயத்த வந்து தொலைச்சிட்டேன்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் வந்து திரும்ப திரும்ப வந்து யோசித்து யோசித்து குழப்பிங்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சரி கூடி சீக்கிரம் தொலைஞ்ச பொருள் வந்து கிடைக்கும், நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பாரதி வந்து சொல்கிறாங்க. ஆதிக்கு புரியல, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப அப்போ அப்போ தான் சொல்கிறாங்க, ஆமாங்க யாராக இருந்தாலும் ஒரு தொலைஞ்ச பொருள் திரும்ப கிடச்சா அதில் வர சந்தோஷமே தனி தான் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியலை, சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து அங்கேருந்து தமிழை அழைச்சிட்டு கிளம்பலான்னு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க நம்ம பாரதியை. எனக்கு ஞாபகம் வந்துருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே என் பாரதிக்கும் சரி இந்த பக்கம் தமிழ் ரெண்டு பேரும் சந்தோஷம் தாங்க முடியல, அப்படியே நிற்கிறேன். என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், யாராவது வந்து இவ்வளோ உதவி செஞ்சவங்களை வந்து வெறுங்கையோடு அனுப்புவாங்களா? அனுப்பக்கூடாது, அப்படி அனுப்புனா வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் பர்ஸ் எடுத்துகிட்டு அதுலேருந்து வந்து காசு கொஞ்சம் வந்து பணம் எடுத்து பாரதி கிட்ட கையில் வந்து கொடுக்கலான்ட்டு போகிறாங்க. இதை பார்த்தோன்னா வந்து தமிழும் சரி பாரதிக்கும் சரி என்ன பேசுகிறது ஏது பேசுகிறதுன்னு ஒன்றுமே புரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பரவாயில்ல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கிட்ட வந்து கையில் வந்து காசை வந்து அப்படியே வந்து பாரதி திருப்ப கொடுக்குறாங்க. என்னங்க நீங்கள் எனக்காக வாங்கலைன்னா பரவாயில்ல, தமிழுக்காக கொஞ்சமாவது வாங்கிக்கோங்க அப்படிங்கிறப்ப தமிழும் வந்து வேண்டான்னு சொல்லிடுறாங்க. இப்படிலாம் சொன்னால் உங்களுக்கு புரியவே புரியாது அப்படின்னு சொல்லிட்டு காசை எடுத்து பாரதி கையில் வந்து வச்சிடுறாங்க. வச்ச உடனே பா பாரதி சரி கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தப்போ தான் இங்கே தெரியுது அவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ஆண்டாலும் சரி அழகர் ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த பக்கம் தமிழ் வந்து பாரதி கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதும்மா, எதனாலம்மா அப்பா வந்து நம்ம இப்படி ஒரு முடிவை வந்து எடுத்தார், இப்போ நம்ம ரெண்டு பேரையும் மறந்துட்டு அவர் வந்து தனியாக வந்து அவரை மறந்துட்டோமே அப்படின்னு நினச்சி கஷ்டமும் பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த கஷ்டத்தை நினச்சா பாவமாக இருக்குது. அதே சமயம் இப்போ என்னடான்னா சும்மா உதவி செஞ்சதுக்கு காசு கொடுக்குறாங்களே, இது வந்து என்ன அவருக்கு நம்ம முன்ன பின்ன தெரியாது இல்லை, அதனால் நம்ம கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக வந்து காசு கொடுத்துருப்பாரு, அதுக்காக நம்மக்கிட்டேயே வந்து கொடுக்குறது எவ்வளோ கஷ்டமாக, உனக்கு எவ்வளோ தூரம் வருத்தமாக இருக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பாவை வந்து கூடி சீக்கிரம் வந்து நிச்சயமாக நம்மளை வந்து ஞாபகம் வரும், அப்படி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து அவரை போய் பார்க்கலாம், அது வரைக்கும் நம்ம தொந்தரவு பண்ண வேணாம் அப்படிங்கிறாங்க. அதோடு முடியுது.